Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் பயணிக்க இருக்கும் தலம் 276 அப்படின்ற கணக்கில் பார்க்கும் பொழுது 103வது தலம். காவிரி தென்கரை தலங்கள்னு பார்க்கும் பொழுது 40வது தலம் மயிலாடுதுறை. இதற்கு முந்தி தான் பார்த்தீங்கன்னா மாயூரநாதர் அபயாம்பிகை அப்படின்ற அற்புத ஆலயத்தை ரசித்தோம். இறைவனின் நாமம் வள்ளலார் அப்படின்ற அற்புத நாமம். அவருடைய அருளை பெற்ற நாம் இப்பொழுது அந்த மயிலாடுதுறையிலிருந்து 7 கிலோமீட்டர் பயணித்தோம் என்றால் திருவிளநகர் அப்படின்ற இந்த ஒரு அற்புத தலத்திற்கு வருகின்றோம். விளர் செடிகள் நிறைய இருந்ததுனால விளர் நகர் அது அப்படியே காலத்தால மருவி இந்த பெயர் பெற்றுவிட்டது. இந்த ஆலயத்திற்கு சம்பந்தர் வருகின்றார். இந்த கோயில் பார்த்தீர்கள் என்றால் இன்னும் நிறைய பிரபலப்பட வேண்டிய கோயில். ஏன்னா இறைவனுக்கு இங்க பெயர் என்ன தெரியுமா? துறைக்காட்டும் வள்ளலார், உச்சிரவனேஸ்வரர். அம்பிகைக்கு வேயுறு தோழி அம்மை. இந்த பெயரெல்லாம் கேட்டாலே நமக்கு புண்ணியம் இல்லையா? இந்த தலத்திற்கு அப்படி என்ன அழகு! கிழக்கு முகமண்டலமாக 5 நிலைகளை கொண்டு 2 பிரகாரங்களோட உள்ள அற்புதமான ஆலயம். அம்பிகை பார்த்தீங்கன்னா பொதுவாக காமாட்சியா இருக்கும் பொழுது கரும்பு வச்சிருப்பா, அங்குச பாசம் வச்சிருப்பா. மீனாட்சியா இருக்கும் பொழுது கையில கிளி இருக்கும். விசாலாட்சியா இருக்கும் பொழுது கமண்டலமும் ஜபமாலையும் இருக்கும். இப்படி ஒவ்வொரு நாமத்தில் ஒவ்வொரு கோலத்தில் காட்சியளிக்கும் அம்பிகையானவள் இந்த ஆலயத்தில் வேயுறு தோழி அம்பிகை அப்படின்ற நாமத்தோட சங்கு சக்கரம் தாண்டி இருக்கு. சங்கு சக்கரம் தாங்கி துர்க்கையை பார்த்துருப்போம். வைஷ்ணவின்ற சப்த மாதர்களுள் ஒருவராக இருக்கும் அம்பிகையை பார்த்துருப்போம். பராசக்தி உமாதேவியை பார்த்துருப்போம்னா அது இந்த ஆலயத்துல தான் இந்த நாமத்தில் இருக்கின்றார். நமக்கு கூட துறை காட்ட வள்ளலாக இறைவன் வேண்டும் இல்லையா? எப்படி போனோம்? ஒரு சமயத்துக்கு மேலே வாழ்க்கையில நிறைய சவால்கள், இன்னல்கள், இதெல்லாம் தாண்டி துறை முக்தி அப்படின்ற ஒரு துறை, அதை காண்பிக்கும் தெய்வமாக இருப்பவர் இறைவன். துறை காட்டும் வள்ளலார். ஒரு சமயம் சம்பந்தர் வருகின்றார். அப்பொழுது காவிரியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகிறது. ஒரு சமயத்தில் இதெல்லாம் தெரியாது. ஆனால் பார்த்தீங்கன்னா தமிழகம் இப்போ பார்த்தீங்கன்னா பெருந்தொற்றையும் பார்த்துட்டோம். இல்லைன்னா பாட்டி தாத்தா காலத்தில் காலரான்ற பெருந்தொற்று, பெரியம்மைன்ற பெருந்தொற்று, இதெல்லாம் கேள்விப்பட்டோம். ஆனால் நம்முடைய காலத்திலும் பெருந்தொற்று அப்படின்றத ஒரு ஆண்டு 2 ஆண்டுகள் ரொம்பவே மன வருத்தத்தோட கடந்து வந்தோம். அதெல்லாம் பார்க்கவே கஷ்டமாக இருக்கு. இப்போவாது நிறைய தகவல் தொழில்நுட்பம் இருக்குது. ஒரு காலத்தில் அதெல்லாம் கிடையாது.
அது மட்டுமா, வெள்ளங்கள் பார்த்தாயிற்று, சுனாமி அப்படின்ற கடற்கோள் கொள்ளும் அந்த கடலின் சீற்றத்தை பார்த்தாயிற்று. காவிரி சில சமயத்துல தான் நீரோடு இருப்பாள். ஆனால் அக்காலத்தில் அவளுடைய வளத்தால் தானே சோழ நாடே வளமாக இருந்தது. அப்படி ஒரு சமயம் காவிரியில் வெள்ளம் கரை புரண்டு ஓடுகின்றது. குழந்தை சம்பந்தர் கோயில் கோயிலாக வருகிறவர் இந்த பக்கம் வந்துட்டார். எப்படி போகணும்னு தெரியல, எந்த இடத்துல துறை இருக்கும்னு தெரியல. துறை இருந்தால் கப்பல்லையாவது போயிடலாம், இல்லை சின்ன ஓடம் படகு ஏதாவது கிடைக்கும். ஒன்றுமே தெரியல அவருக்கு. அதனால யாரேனும் உளரோ இங்கே துறை காட்டுபவர் அப்படின்னு கத்துறாராம் சம்பந்தர் குழந்தை. அப்படி அவருடைய அழுக்குரல் கேட்டா சீர்காழியில அம்பாள் திருமுலைப்பாலை கொடுத்தார். கை வலிக்கும் தட்டி தட்டி பாடுதே அந்த குழந்தைன்னு பொற்றாளம் கொடுத்தார். பட்டீஸ்வரத்தில் குழந்தை வெயில்ல நடந்து வரானே அப்படின்னு முத்து பந்தல் கொடுத்தார். அதனால குழந்தை, அது ஞான குழந்தை, அழுதால் இறைவனுக்கும் இறைவிக்கும் தாங்காது. நான் உளேன் அப்படின்னு இறைவன் கூட்டிட்டு போனாராம். அதனாலும் துறைக்காட்டும் வள்ளல் என்ற நாமம் உண்டு. அதுபோல இன்னொரு ஒரு பக்தர் காலையில் விடியற்காலையில் அவருடைய வேலையே என்னன்னா பூக்களை கொய்து எச்சில் படுவதற்கு முன்பு பூக்களை தொடுத்து இறைவனுடைய திருப்பள்ளி எழுச்சிக்கு சாத்துவார். முருகநாயனார்னு ஒருத்தர் சம்பந்தரோட முக்தி பெறுகின்றார். அவருடைய வேலை திருப்புகலூர் கோயிலில் 6 கால பூஜைகள் செய்து 6 காலமும் 6 வகையான பூக்களை இறைவனுக்கு சமர்ப்பிப்பது. இப்படி பூக்களால் இறைவனை வழிபாடு செய்து முக்தி. அதை தான் ஆண்டாள் பாமாலையாலும் இறைவனை அடையலாம், பூமாலையாலும் இறைவனை அடையலாம் பக்தியோடு என்று ஆண்டாள் நாச்சியார் உரைக்கிறாள். இந்த இடத்துல இது மாதிரி திருப்பள்ளி எழுச்சிக்கு அவர் எடுத்துட்டு வரார் பூக்கூடையை. வெள்ளம் அந்த சமயத்துல எப்படி போறதுன்னு தெரியலையே அப்படின்னு தன் உயிர் போனாலும் தன்னை பொருட்படுத்தாலும் அந்த கூடையை அப்படியே மேலே தூக்கி இறைவனுக்கு படைக்கும் பூவிற்கு எந்த தீங்கும் நேரிடக்கூடாது அப்படின்னு அப்படி வேண்டிக் கொண்டு வரும் பொழுது இறைவன் அவரை துறையில் சேர்க்கின்றார். அதனாலும் இறைவனுக்கு துறை காட்டும் வள்ளலார். இன்னொரு வடமொழியில் உச்சிரவனேஸ்வரர் என்ற பெயர். முன்பு சொன்னது போல சங்கு சக்கரம் தாங்கி எந்நேரத்திலும் உன்னை வந்து ரட்சிப்பேன் என்ற கோலத்தோடு வேயுறு தோழி அம்பிகை ஆன அம்பிகை இங்கே வீற்றிருக்கின்றாள். இப்படிப்பட்ட அற்புத ஆலயமாம் திருவிளநகருக்கு வாருங்கள். பெருமான் பெருமாட்டியின் அருளை பெறுங்கள். தென்னாடுடைய சிவனே போற்றி, என்ன அட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.